தனுசு ராசிக்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே தனுசு ராசியை சேர்ந்தவங்க தாராளமான மனசு அப்படிங்கிறது ஏராளமாக இருக்கக்கூடிய தனுசு ராசியை சேர்ந்த நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் தங்கம் வாங்கக்கூடியது. தங்கம் அப்படிங்கிற விலை மிக மிக உச்சத்தில் இருக்குது. நம்ம தங்கம் வாங்க முடியுமா அப்படிங்கிற அச்சத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய, தங்கம் அப்படிங்கிறது எவ்வளவு தான் விலை உயர்வாக இருந்தால் கூட அந்த தங்கத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் அல்லது சாதகமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய அதற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே ஆடி மாதம் தள்ளுபடி அப்படிங்கிறத விட தங்கத்தில் தள்ளுபடி இருந்துகிட்டு இருக்காது. சாதாரண துணிமணிகளில் தள்ளுபடி இருந்துகிட்டு இருந்தால் கூட தங்கத்தில் தள்ளுபடி கொடுக்க முடியாது. தள்ளுபடி கொடுக்குற மாதிரி நடிக்கலாம். ஆனால் அந்த தங்கம் எவ்வளவு விலையில் இருந்தால் கூட, எவ்வளவு உயரத்தில் இருந்தால் கூட அந்த தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு தன வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.